ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து மாட்டுக்கறி கோலா உருண்டை பண்ணுறேன். இது மாட்டுக்கறி கீமா அரைச்சிருக்கேன். இதில் வந்து அரைச்சதில் வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு சேர்த்து கறியோடு அரைச்சிட்டு, அதுக்கப்புறம் இப்போ வந்து மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணுறேன் உருண்டை பிடிக்கிறதுக்கு. இது வந்து ஹெச்பி சாஸ், அப்புறம் வந்து பரிபிங் சாஸ்னு ஒன்று அது ஊற்றுறேன். ஸோ கொஞ்சோண்டு ப்ரெட் பவுட்ரு போட்டிருக்கேன். அது எதுக்கு அப்படின்னா அதோட பிடிக்கிறதுக்கு, அது சாப்பிடும்போது கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். அதனால் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் சால்ட் சேர்க்க மாட்டேன். ஏன்னா அந்த சாஸில் வந்து சால்ட் இருக்கும், அதனால் சேர்க்க மாட்டேன். இப்போ உருண்டை பிடிச்சி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாஸ் பண்ணி அந்த சாஸில் வந்து இந்த உருண்டையை போட்டுருவேன். போட்டு ரெடி பண்ணி கொடுப்பேன். அதுக்கப்புறம் அது வந்து போட்டு முடித்த பிறகு சாஸில் போட்டு ரெடி பண்ணி பிளேட்டில், சாப்பிட்ற பிளேட்டில் போடும்போது மேலே வந்துட்டு சின்ன வெங்காயம் இப்போ உரித்து வச்சுருப்பேன். உரித்து ஃப்ரை பண்ணி ஆயிலில் போட்டு, இதே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம் வந்து இதுக்கு மேலே வந்து அந்த சாஸ் மேலே வந்து அதை வந்து போட்டு ஃப்ரை பண்ணி சின்ன ஆனியனை வந்து போட்டு கொடுப்பேன். ஸோ இதுதான் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுதான் வந்து கோலா உருண்டை. இது வந்து மாட்டுக்கறி கோலா உருண்டை. இது வந்து ஃப்ரை பண்ணி முடிச்சிட்டேன். ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரௌன் சாஸ் பண்ணிவிட்டு, ஸோ நான் அதில் வந்து கிரேவி மாதிரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் போட்டுட்டு ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பிளேட்டில், சாப்பிட்ற பிளேட்டில் போட்டு கொட்டுவேன். கொட்டி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த சின்ன வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணி வச்சதை வந்து மேலே போட்டு விடுவேன். ஓகே கைஸ், எல்லோரும் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். இதுதான் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து இப்போ இதில் வந்துட்டு ஃப்ரை பண்ணுறேன். ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி நான் எடுத்துட்டேன். ஸோ எடுத்த பிறகு அந்த வந்து கோலா உருண்டை வந்து முடிச்சுட்டு எல்லாம் ஃபினிஷ் பண்ணி முடித்து லாஸ்ட்டில் வந்து அதில் வந்து ஆட் பண்ணிடுவேன் சாஸோட. இதுதான் கோலா உருண்டை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சாஸில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக தான் வந்து சின்ன வெங்காயம் ஃப்ரை பண்ணி போடுவேன். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thanks. Subscribe பண்ணவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நன்றி கைஸ். இதுதான் சாஸில் போட்டு ரெடி பண்ணது கோலா உருண்டை. இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு கொடுக்குறதுக்காண்டி ஸோ பிளேட்டில் போடுறேன். இது போட்டு முடித்த பிறகு லாஸ்ட்டில் வந்து சின்ன வெங்காயத்தை மேலே ஆட் பண்ணிடுவேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ இதான் மாட்டுக்கறி கோலா உருண்டை. இதுதான் வந்து சின்ன வெங்காயம் பாருங்கள். ஸோ ஓகே கைஸ், எல்லோரும் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவருக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் நன்றி கைஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோவை. ஓகே கைஸ், எல்லாருக்கும் மிக்க thanks. Okay guys, பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
লাইক কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।